பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். யாரா இவன் இவ்வளோ கேனைனா இருக்கான் அப்படின்னா அதை நம்ம அமித்தை பார்க்கும்போது அங்கே தோணுது, இவ்வளோ அளவுக்கு ஒருத்தன் முட்டாளாக இருப்பான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் சிவரஞ்சினி வந்து அமித் கிட்ட பேசுகிறதான் காமிச்சிருக்காங்க. லைக் அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க யார் யார் எப்படி, அது சாண்ட்ராவாகட்டும் இல்லை பார்வதி இல்லை அரோரா, இவங்கெல்லாம் எப்படி ஒரு கேம் ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவும் நம்மளோட அமித் ஒரு வார்த்தை கேட்டார், பார்வதியுமா என்னை பற்றி பின்னாடி பேசுகிறா அப்படின்னு. யோ நீ என்னையா ஷோ பார்த்துட்டு தான் வந்தியா இல்லையாயா? நீ ஒயிட் கார்டு கண்டஸ்டன்ட் தானே அமித் உள்ளே வந்தார், பார்வதியோட கேமை பார்த்தது இல்லையா? பார்வதி எப்படி ஒரு டபுள் கேம் ஆடுறாங்கன்னு பார்க்காமலே உள்ளே வந்துட்டார் அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்போ சிவரஞ்சினி சொல்கிறாங்க, சேச்சி பயங்கரமான ஆள், சேச்சி எல்லா லாங்குவேஜ்லேயும் ஷோ பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எப்படி விளையாடணும், எது நமக்கு ஃபேவராக ஆகும், அது ஃபேவர் ஆகலைன்னா நம்ம எப்படி மாறணும். அதை தானேங்க பண்ணாங்க. போன வாரம் வரைக்கும் சாண்ட்ரா அப்படியே ஏதோ இலவு வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி அப்படியே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, தலையில தலையில அடிச்சுக்கிட்டு யாரா இவ பைத்தியம் முத்திர்ச்சடன்ற ரேஞ்சுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் வீக்கெண்டில் செருப்படி வாங்கினாங்க. அப்போ தான் அவங்களுக்கு புரியுது, ஓ நம்ம வந்து இந்த சிம்பத்தி ட்ரை பண்ணலாம்னு நினச்சோம், பட் அது ஒர்க் அவுட் ஆகலை போல இருக்குது, வெளியே செருப்படி வாங்கிட்டு இருக்கோம் போல இருக்குது, நம்ம ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிட்டோம் போல அப்படின்னு அப்படியே சேஞ்ச் ஓவர். வீக்கெண்ட் முடிஞ்ச அடுத்த நாளே எல்லார்கிட்டையும், அது அமித் ஆகட்டும் பார்வதி ஆகட்டும் கனி எல்லார்கிட்டையும் சிரித்து சந்தோஷமாக, அண்ட் கனி கிட்டலாம் சிரித்து ஹாப்பியாக பேசுகிறத பார்க்கும்போது டேய் நீ மகா நடிகையாக இருக்கடா அப்படின்ற அளவுக்கு சூப்பராக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ட்ரை பண்ணது ஒரு விஷயம், சிம்பத்தி ப்ளே பண்ணி பார்ப்போம், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகுதா, ஒன் வர்சஸ் ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்னு வரும்போது எல்லாரும் நமக்கு மக்கள் பரிதாபப்படுறாங்களா அப்படின்னு பார்க்க நினச்சாங்க. அது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னதும் வேற ட்ராக் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி நம்மளோட அரோரா. ஸோ அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட பெரிய ப்ளஸ்ஸே கிளாரிட்டி ஆஃப் the points தான். அவங்களோட பாயிண்ட்ஸோட கிளாரிட்டி இருக்குது, ஒவ்வொருத்தரை பற்றியும் அவங்க அனலைஸ் பண்ணுற விதம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்ததுலேருந்தே அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதை கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. அதை சிவரஞ்சினி சூப்பராக சொன்னாங்க. ஒன்று, அது வீக்கெண்டில் எப்படி யூஸ் பண்ணி நம்மளோட நேமை காப்பாற்றிக்கணும், இல்லை வீக் டேஸில் அதை எந்த இடத்துல போட்டு கொடுத்து அதை காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி அவள் ஒரு சூப்பரான ஒரு கேம் ஆடிட்டுருக்கா. அப்போ தான் நம்மளோட அமித் கேட்குறாரு, பார்வதியும் என்னை பற்றி பின்னாடி பேசுகிறாளா அப்படின் போது, பார்வதி யாருன்னு உனக்கு தெரியாதா? புரியல அமித் இந்த அளவுக்கு முட்டாளா இருக்காரா அப்படின்ட்டு. ஏன்னா பார்வதிக்கு யார் சார் நீங்கள்? உங்களை பார்வதி காப்பாற்றுறதுக்கோ இல்லை உங்களை சப்போர்ட் பண்ணுறதுனால பார்வதிக்கு என்ன யூஸ் இருக்குது? அவங்க கேமுக்கு உங்களை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுதான் சிவரஞ்சினி சொல்கிறாங்க, அவள் நேர்மையாக இருக்கிறது அவளோட கேமுக்கு மட்டும்தான். அவள் அடுத்த கட்டம் போகணும், அவள் ஒரு விஷயத்தை எலிவேட்டடாக தெரியணுன்றதுக்காக உன்னை யூஸ் பண்ணுறா. ஸோ தன்னை வெளிப்படுத்தணுன்றதுக்காக உன்னை தூக்கி போட்டு அவள் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பா. ஸோ தயவு செஞ்சு அவேரா இரு, கொஞ்சமாவது யோசிச்சு விளையாடு அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க.
இதுக்கு மேலே நீங்கள் அட்வைஸ் கொடுத்தா மட்டும் இவன் திருந்தி என்னத்தை பண்ண போறான்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட் இருக்குது. இப்போ நமக்கு பிக் பாஸ் அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வாய்ஸ் ஒரு ஆர்டிஸ்ட்டை நம்ம இத்தனை வருஷங்கள் இந்த 9 சீசனை நம்ம அவரை தான் பார்த்துட்டு வரோம். நமக்கு அந்த வாய்ஸ் கூட ஒரு கனெக்ட் ஆகும். அந்த கடைசியாக பிக் பாஸ் வந்துட்டு நானும் என் தனிமையும் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போதெல்லாம் ரொம்ப இமோஷனலாக இருக்கும் எனக்கு பர்சனலி எப்போதுமே. ஸோ அந்த வாய்ஸ் கூட நாமளும் கனெக்ட் ஆகிருவோம். ஆனால் இவரை மட்டும் 2 சீசனில் எதுக்குடா தூக்கிட்டாங்க, அமித்தோட வாய்ஸ் ஒரு 2 சீசனுக்கு அப்புறம் தூக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் புரியுது. இப்போ தான் புரியுது அமித் எந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கார். பிக் பாஸோட கேமையே புரிஞ்சிக்காம இவனா அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வாய்ஸ்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ்கிட்டையும் அவங்க ஒரு மைண்ட் கேம் ஆடுவாங்க. ஸோ கண்டஸ்டன் ஒரு இடத்துல போய் உடஞ்சி நிற்கும் போது ஒரு மாதிரி பேசுவாங்க. அவங்கள ட்ரிக்கியாக மாட்டி விடும்போது ஜாக்லின் எல்லாம் போன சீசன் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அந்த வாய்ஸ் தான். ஏன்னா பிக் பாஸ் டீம் முடிவு பண்ணிட்டாங்க ஜாக்லின் வெளியேற்றணும். ஸோ அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணது அந்த குரல் தான். ஸோ அப்படி அந்த ஒரு வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு எபிலிட்டி இருக்கணும், இந்த கேம் புரிதல். அது இல்லாதனால தான் அமித்தை வெளியே தூக்கி போட்டாங்கன்றது எனக்கு இப்போ தான் புரியுது. ஸோ சிவரஞ்சனி கொடுக்குற அட்வைஸ் புரிஞ்சு என்ன, இதுக்கு மேலே புரியாட்டி என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் இன்னும் யார் யார் ஃபேமிலிஸ் வராங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.